இந்த தேர்தல் முடிவடைந்து ஐந்து மாதங்கள் போயிருக்கின்றன. நானும் பாராளுமன்றத்திலே தொண்டக்கிடிய முதலாவது உரையிலே சொன்னேன், நாட்டிலே அரசியல்வாதிகளுக்கு பார் பெர்மிட் வழங்கினதாக சொல்லப்பட்டது. வழங்கப்பட்ட பார் பெர்மிட்டுடைய பட்டியலையே வாசித்தார்கள். ஆனால் அதுக்கு பிறகு எந்த நடவடிக்கையும் காணவில்லை. பட்டியல் எல்லாரும் வெளியிடலாம், காசு திருப்பி எடுக்கணுமே. வெளியிடுற பட்டியலுக்கு அதிலே இருக்கிறவர்கள் அந்த காசை மீண்டும் எடுத்து மக்களுக்கு வழங்க வேண்டும். முறைகேடாக ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து காசு எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த காசை திருப்பி எடுக்க வேண்டும். சில ஊடகங்களும் இன்று அரசாங்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் சரி என்று சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. அது கவலையான ஒரு விடயம். இலங்கையிலே மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் மட்டும்தான் அனுரகுமார திசாநாயக்கருக்கு வாக்களிக்கவில்லை. அது சரியான முடிவுன்றதை இன்னும் போக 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 இன்னும் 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 தெரிய வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் தெரிகின்றது. இன்னும் நூறு வீதம் இல்லை. மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் தேசிய மக்கள் சக்தியா என்ன பேர் அவங்க என்பிபி என்ற தேசிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்கவில்லை. அது சரியான முடிவு தான் நாங்கள் எடுக்கிறாங்கிறது இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் எங்களுடைய மக்கள் சொல்லுவார்கள். ஆனால் ஏனைய இருபத்தி ஓரு தேர்தல் மாவட்டங்களிலுமே என்பிபி அரசாங்கத்துக்கு எங்களுடைய மக்கள் வாக்களித்தார்கள். ஜனாதிபதியுடைய கட்சிக்கு என்னத்துக்காக வாக்களித்தார்கள்? ஊழல் மோசடியை ஒழிப்போம் என்று வாக்களித்தார்கள். ஆனால் இந்த தேர்தல் முடிவடைந்து ஐந்து மாதங்கள் போயிருக்கின்றது. நானும் பாராளுமன்றத்திலே தொண்டக்கிடிய முதலாவது உரையிலே சொன்னேன், என்னிடம் கடந்த காலத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே நடந்த முறைகேடாக அரசியல்வாதிகள் நிதி சேகரித்தது சம்பந்தமாக கடந்த பிரதமருக்கு எழுதின கடிதம் ஒன்று என்னிடம் இருக்கு. இதிலே பிரதிகளை நீங்கள் எடுத்து விசாரணையில் ஆரம்பிக்கணும்னு சொன்னால் இதுவரைக்கும் ஒன்றுமே செய்யல. சரி, மட்டக்களப்பை விட்டு பார்ப்போம். நாட்டிலே பார் பெர்மிட் அரசியல்வாதிகளுக்கு பார் பெர்மிட் வழங்கினதாக சொல்லப்பட்டது. வழங்கப்பட்ட பார் பெர்மிட்டுடைய பட்டியலையே வாசித்தார்கள். ஆனால் அதுக்கு பிறகு எந்த நடவடிக்கையும் காணவில்லை. இப்ப ரெண்டு நாள் அதுக்கு பிறகு ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து அரசியல்வாதிகள் காசு எடுத்ததாக ஒரு பட்டியலை வெளியிட்டார்கள். பட்டியல் வெளியே வந்தது. அதுக்கப்புறம் ஒன்றையும் காணவில்லை. இப்ப ரெண்டு நாட்களுக்கு முதல் நஷ்டஈடு என்று சொல்லி மக்களுடைய காசுகளை எடுத்தார்கள் சொல்லி ஒரு பட்டியலை வெளியிட்டார்கள். பட்டியல் எல்லாரும் வெளியிடலாம், காசை திருப்பி எடுக்கணுமே. மக்களுடைய காசை நஷ்டஈடாக முறைகேடாக எடுத்தார்கள் என்று சொன்னால் அரசாங்கத்திலே இருக்கிறவர்கள் பட்டியல் வெளியிட்டு மட்டும் போதாது, வெளியிடுற பட்டியலுக்கு அதிலே இருக்கிறவர்கள் அந்த காசை மீண்டும் எடுத்து மக்களுக்கு வழங்க வேண்டும். முறைகேடாக ஜனாதிபதி நிதியத்திலே இருந்து காசு எடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த காசை திருப்பி எடுக்க வேண்டும். பார் பெர்மிட் சட்டவிரோதமாக வழங்கப்பட்டிருக்கின்றால் அந்த பார் பெர்மிட்டை ரத்து செய்ய வேண்டும்.
அதை விட்டுவிட்டு அரசாங்கத்திலே இருக்கிற அமைச்சர்கள் பாராளுமன்றத்தை வந்து பட்டியலை வாசிக்கிறதின் ஊடாக மக்களுக்கு மக்கள் எதிர்பார்த்த அந்த ஊழல் மோசடியை ஒழிக்கிறதை நடத்த நடைமுறைப்படுத்த முடியாது, மக்களுக்கு நம்பிக்கை வராது. அந்த வகையிலே தான் நாங்கள் இந்த அரசாங்கத்தை குழப்புறதுக்கோ இல்லை இந்த அரசாங்கத்துக்கு எதிராகவோ கருத்து வெளியிடுறதுக்காக நாங்கள் வரவில்லை. சில ஊடகங்களும் இன்று அரசாங்கத்தினுடைய எல்லா விஷயங்களையும் சரி என்று சொல்ற அளவுக்கு வந்திருக்கு. அது கவலையான ஒரு விடயம். அரசாங்கம் ஒரு சமனான ஊடகம் என்று சொன்னால் அரசாங்கத்துடைய பிழையும் அரசாங்கத்துடைய நன்மை எல்லாத்தையும் ஒன்றாக கூட வேணும். அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களில் நாட்டிலே ஒரு அரசியல் அமைப்பு வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார் நாட்டிலே ஒரு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வருவோம் என்று. ஆனால் நாட்டிலே ஜனாதிபதி புதிய அரசியல் அமைப்பு கொண்டு வருவோம் என்று எங்கள்கிட்ட சொன்னாலும் கேபினட் பேச்சாளர் சொல்றார், இப்பொழுது எங்களுக்கு அரசியல் அமைப்பு எல்லாம் தேவையில்லை, பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப போறோம் என்று. பொருளாதாரத்தை கட்டியெழுப்புற என்று சொன்னால் அதிலே தமிழருடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த நாட்டிலே பொருளாதாரத்தை ஒரு காலம் கட்டியெழுப்ப முடியாது. நாட்டிலே தமிழருடைய பங்களிப்பை ஏற்படுத்துறது என்று சொன்னால், தமிழ் தமிழருடைய பங்களிப்பை இந்த அரசாங்கம் எடுக்கிறது என்று சொன்னால், ஒரு புதிய அரசியல் அமைப்பின் ஊடாக தமிழ் மக்களுடைய அரசியல் அங்கீகாரத்தை வழங்குறதின் ஊடாக மட்டும்தான் தமிழ் மக்களுடைய உதவி எடுக்கலாம். தமிழ் மக்களுடைய உதவி கிடைத்தால் மட்டும்தான்.